Praise Lord. இன்றைக்கி நம்ம கொரிந்து சபைக்கு பவுல் எழுதின கடிதம், அதில் 6ஆம் அதிகாரத்தினுடைய பிற்பகுதியும் 7ஆம் அதிகாரத்தையும் நம்ம சேர்த்து தியானிக்கலாம். இதில் கான்டெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவனுக்கு ஏற்ற துக்கம், கர்த்தருக்குள்ள துக்கப்படக்கூடிய ஒரு காரியம் நல்லதாக இருக்குது. ஏன்னா அது சீர்திருத்தலையும் மனம் திரும்புதலையும் நமக்குள்ளே கொண்டு வருது. ஏன்னா நம்ம இப்போ ஆவிக்குரியவர்களாக இருக்கிறோம். முதல் முறையாக நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட உடனே நமக்குள்ள ஒரு புதிய ஆவியை கர்த்தர் கொடுக்கிறாரு. அந்த ஆவியில் நம்ம கர்த்தரோடு பேச முடியுது, கர்த்தருக்குரியவர்களாக நடக்க முடியுது, தேவனிடத்துலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை பெற முடியுது. ஆனால் அந்த ஆவியில் நம்ம அசூசிப்படாதவர்களாக இருக்கணும். தேவன் நமக்கு கொடுத்த புதிய ஆவியை, அசூசினா என்ன, உலகத்துக்கு அடுத்த காரியங்களில் உள்ளார கொண்டு வந்து அதில் நம்ம அசுத்தப்பட்டு போனோம்னா டிஃபைல் ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்க. நம்ம ஸ்பிரிட்டில் கொஞ்சம் டிஃபைல்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்கா என்ன ஆகிவிடுகிறது, நம்ம உலகத்துக்குரியவர்களாக மறுபடியும் மாறிவிட வாய்ப்பு உண்டு. ஆகையினால தான் பார்த்தீங்கன்னா நம்ம சவுல் வாழ்க்கையில் நடந்துச்சு. தேவன் புதிய ஆவியை கொடுத்தாரு. ஆனால் சவுல் கர்த்தருக்குள்ளே இருக்கலை, அவன் வழி விலகி போய்விட்டான். அதனால் கர்த்தர் அவனை விட்டு விலகி விட்டார். அதே மாதிரி நமக்கும் தேவன் ஒரு புதிய ஆவியை கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூட இருக்கிறாரு. இப்போ நம்ம பரிசுத்தமாய் ஜீவனம் பண்ணுவதற்கு நம்ம ஒரு நல்ல ஒரு கான்ஷியஸை ஒரு வைத்திருக்கொள்வது ரொம்ப அவசியமாக இருக்குது. அந்த நல்ல கான்ஷியஸ் நமக்கு இருக்கணும்னா இந்த ஆவிக்கேற்ற துக்கம் நல்லதாக இருக்குது. இந்த எதுக்காக துக்கம் அடையணும் அப்படிங்கிறத குறித்து நம்ம முதல்ல பார்ப்போம். என்ன மாதிரியான சூழ்நிலைகள் வரும், விசுவாசிகளாகிய நமக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள், அதில் நம்ம எப்படி ஒரு நல்ல மனசாட்சியையும் நம்ம நல்ல ஒரு ஆவியையும் காத்துக்கொள்வது அப்படிங்கிறத குறித்து இந்த 2 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரத்தில் பிற்பகுதி நான் 14-18 வசனங்களும் அதுக்கு பின்பு இருக்கக்கூடிய 7ஆம் அதிகாரத்தில் உள்ள முழு பகுதியையும் நம்ம சேர்த்து இன்னைக்கு தியானிக்கலாம். ஸோ வாசிப்போம். அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தமேது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியமேது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியினுடனே விசுவாசிக்கு பங்கேது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தமேது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே. ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆண்டவரிடத்துல ஒரு எக்ஸ்க்ளூசிவிட்டி இருப்பதை பார்க்கிறோம், ஒரு தனித்துவம். எப்போதுமே வெளிச்சமான தேவன் இருளோடு சம்பந்தப்படாதவராக, தனிப்பட்டவராகவே இருக்கிறார். அதே மாதிரி நம்மளும் இருளிலிருந்தும் சாத்தானின் அதிகாரத்திலிருந்தும் பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக, கிறிஸ்துவுக்குரியவர்களாக இருக்கிறோம். நமக்கும் இருளுக்கும் சம்பந்தம் கிடையாது. பேலியாளுக்கும் கிறிஸ்துவுக்கும் இசைவு கிடையாது. அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, இப்போ நம்ம வாழக்கூடிய உலகம் செக்யூலரான ஒரு உலகம். இங்கே பாவங்களும் பாவ சிந்தனைகளும் நிறைந்து இருக்கும். பாவத்தை நியாயப்படுத்தக்கூடிய ஒரு காரியம் இருக்கும். உலகத்தின் பார்வையில் நீதி என்று சொல்லப்படுகிற விஷயத்திலையும் அநீதி கலந்தே இருக்கும். ஆனால் தேவனுடைய நீதி செம்மையானது. இப்படிப்பட்ட தேவனோடு சம்பந்தப்பட்ட நம்ம என்ன செய்து விடுகிறோம்? சில சமயங்களில் உலகத்தோடு கலந்து விடுகிறோம். எப்போ உலகத்தோடு கலக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் தானே இருக்கிறோம். அப்போ நம்ம உலக மக்களோடு பழகுகிறோம். நம்ம நிறைய காரியங்களை குறித்து கேள்விப்படுகிறோம். நிறைய விஷயங்களை டிவியில், யூடியூப்பில், வீடியோஸில் பார்க்குறோம். நம்ம பார்க்குற விஷயங்கள் நம்ம ஆவிக்குள்ளே போகுது. நம்ம எதெல்லாம் கண்ணால் பார்க்குறோமோ they come to our spirit. அதை எப்படி உணர முடியும்னா, நம்ம ஒரு அழுகையான ஒரு காட்சியை சினிமாவில் பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம கண்ணில் தண்ணீர் வருது. நம்ம பார்க்கக்கூடிய எந்த விஷயமும் நம்ம உணர்வுகளுக்குள்ளே போகிறத நம்ம பார்க்க முடியுது. அதுக்கு என்ன காரணம்? They come into our spirit. அந்த உணர்வுனால் ஆட்கொள்ளப்படுகிறோம். ஒரு சண்டை காட்சி, ஆக்ரோஷமான ஒரு மோதல், அதை பார்க்குறவங்களுக்கு என்ன உண்டாகும்? ஒரு ஆக்ரோஷம் உண்டாகும் இல்லைங்களா? இப்படியே we are being really stimulated. அவர் இது எதனால் அது நடக்குது? நம்ம ஆவியில் அது வந்து விடுகிறது. அப்போது நம்ம ஆவியை அசூசப்படுத்த முடியும், அதாவது அசுத்தப்படுத்த முடியும். எப்படி என்று சொன்னால், உலகத்துக்கு அடுத்த காரியங்களில் நம்ம கண்களை செலுத்தும் போது இப்படிப்பட்ட காரியங்கள் உண்டாகிவிடும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உங்கள் மத்தியில் உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன், நீங்கள் என் ஜனங்களாய் இருப்பீர்கள் என்று சொல்லி இருக்கிறாரே. அதனால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்போ நம்ம ஆவியை அசூசிப்படுத்தி விட்டோன்னு வைங்க, அப்போ தேவனோடு நம்ம சம்பந்தமாக இருக்க முடியாது போய்விடுமே. ஏன்னா நம்ம முதல்ல ரட்சிக்கப்பட்டு வரக்கூடிய நாட்களில் நம்ம என்ன செய்திருப்போம்? ஆவியில் மட்டும் இல்லை, மாம்சத்துலேயும் கரைப்பட்டவர்களாக இருந்திருப்போம். ஏன்னா பாவத்துக்கு நம்முடைய சரீரத்தை உட்படுத்தி இருப்போம். பாவ பழக்கங்கள் நம்ம ஆவியை மாத்திரமல்ல மாம்சத்தையும் கரைப்படுத்தி இருக்குது. அது ரெண்டிலிருந்தும் இயேசு கிறிஸ்து நம்மளை சுத்திகரிக்கிறார். எப்படி?
ஜலத்தினாலும் நமக்கு ஞானஸ்தானம் கொடுக்குறாரு, நம்முடைய சரீரம் கழுவப்படுகிறது. ஆவியினாலும் நமக்கு ஞானஸ்தானம் கொடுக்குறாரு, நமக்குள்ள புதிய ஆவியை கொடுக்குறாரு. இதெல்லாம் கொடுக்கும்போது நமக்குள்ள ஒரு சுத்த மனசாட்சி உண்டாகிருக்குது. அதன் மூலமாக தான் தேவனிடத்தில் கிட்டி சேர்கிறோம். இப்போ மறுபடியும் நம்ம என்ன ஆகும், இந்த அசூசி நம்மளுடைய ஆவியில் வரும்போது என்ன ஆகிவிடும், நம்மளால் தேவனிடத்தில் பேச முடியாது, ப்ரேயர் பண்ணுறதுல தடை உண்டாயிரும். நிறைய விஷயங்களில் பார்த்திங்கன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேக்க நிலை உண்டாகிவிடும். அது மட்டும் இல்லை, மனசில் போராட்டங்கள் உண்டாயிடும், பயங்கள் உண்டாயிடும். மனதுக்குள்ளே வந்து நிறைய போராட்டம். இந்த மாதிரி நம்மளால் எதையுமே ஃபோக்கஸ் பண்ண முடியாது, உலக காரியத்திலையும் நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியாது, எல்லாவற்றிலுமே தேக்க நிலை வந்துவிடும். அப்போது இந்த இடத்துல பவுல் என்ன உபதேசம் பண்ணுறாருன்னா, அந்த மாதிரி உங்களுக்கு நடந்தால் இந்த வார்த்தை உங்களை சீர்படுத்தட்டும், துக்கமடையுங்க என்றார். இப்போ தேவனுடைய இந்த வார்த்தையை கேட்கும்போது நமக்குள்ளே என்ன உண்டாகுது? ஐயோ, நான் இப்படிப்பட்ட விஷயங்களை கேட்டு விட்டேனே, இப்படிப்பட்ட விஷயங்களை பார்த்து விட்டேனே, இது வந்து சரி அல்ல, நான் தேவனுக்குரியவன், நான் தேவனுக்குரியவள், நான் எப்படி இந்த காரியங்களை என் வாழ்க்கையில் அனுமதித்தேன் என்று சொல்லி நம்ம துக்கப்படும் பொழுது என்ன உண்டாகுது? இது நமக்குள்ள ஒரு தெளிக்கப்பட்ட இருதயத்தை மறுபடியும் கொண்டு வருது. அதனால தான் பவுல் வந்து இது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவர் வந்து 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்தில் வந்து கொரிந்தியர்களுக்கு சொல்கிற விஷயம் இதுதான். தேவன் இப்படியெல்லாம் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரே, அதனால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசூசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்த கடவோம். எங்களுக்கு இடங்கொடுங்கள், நாங்கள் ஒருவனுக்கும் அநியாயம் செய்யவில்லை, ஒருவனையும் கெடுக்கவில்லை, ஒருவனையும் வஞ்சிக்கவும் இல்லை. உங்களை குற்றவாளிகள் ஆக்கும் பொருட்டாக நான் இப்படி சொல்லுகிறதில்லை. முன்னே நான் சொல்லியபடி உங்களுடனே கூட சாகவும் கூட பிழைக்கவும் தக்கதாக எங்கள் இருதயங்களில் நீங்கள் இருக்கிறீர்களே. மிகுந்த தைரியத்தோடே உங்களுடன் பேசுகிறேன். உங்களை குறித்து மிகவும் மேன்மை பாராட்டுகிறேன். ஆறுதலால் நிறைந்திருக்கிறேன். எங்களுக்கு உண்டான சகல உபத்திரவத்திலேயும் பரிபூர்ண சந்தோஷமாய் இருக்கிறேன். எப்படி என்றால், நாங்கள் மக்கெதோனியா நாட்டிலே வந்தபோது எங்கள் சரீரத்திற்கு இளைப்பாறுதல் ஒன்றுமில்லை. எப்பக்கத்திலேயும் உபத்திரவப்பட்டோம். புறம்பே போராட்டங்களும் உள்ளே பயங்களும் இருந்தன. ஆகிலும் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் தீத்து வந்ததினாலே எங்களுக்கு ஆறுதல் செய்தார். அவன் வந்ததினாலே மாத்திரமல்ல, உங்கள் வாஞ்சையையும் உங்கள் துக்கிப்பையும் என்னை பற்றி உங்களுக்கு உண்டான பக்தி வைராக்கியத்தையும் அவன் கண்டு உங்களால் அடைந்த ஆறுதலை தெரியப்படுத்தினதினாலும் நானும் ஆறுதல் அடைந்து அதிகமாய் சந்தோஷப்பட்டேன்.
ஆதலால் நான் நிருபத்தினாலே உங்களை துக்கப்படுத்தி இருந்தும் அந்த நிருபம் கொஞ்ச பொழுதாகிலும் உங்களை துக்கப்படுத்தினதென்று கண்டு நான் மனஸ்தாபப்பட்டிருந்தும் இப்பொழுது மனஸ்தாபப்படுகிறது இல்லை. ஆமென். ஸோ பவுல் கொரிந்து சபைக்கு போகிறாரு தன்னுடைய ரெண்டாவது மிஷினரி ஜெர்னியில். அங்கே ஏறக்குறைய பார்த்திங்கன்னா ஒரு வருடமும் 6 மாதங்களும் தங்கி இருக்கிறார். தங்கி இருந்து அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்கிறாரு. அவங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறாங்க. அவங்களுக்கு மனம் திரும்புதலின் செய்தியை மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவை பற்றியும் கற்பனைகளை குறித்தும் கற்றுக் கொடுத்து சீஷத்துவம் பண்ணுறாரு. அநேகருக்கு அவங்க வீடுகளில் கூடி ஜெபிக்கிறாங்க. இப்படி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாங்டிஃபிகேஷனுக்குள்ளே வர்றாங்க, மனம் திரும்பின ஒரு வாழ்க்கைக்குள்ளே வர்றாங்க. அப்போதும் அவங்களுக்கு டீச்சிங் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஊரை விட்டு அவர் அடுத்த ஊருக்கு போயிடார். ஏன்னா அவர் அப்போஸ்தலர் இல்லைங்களா, ஆகையினால் அவர் எப்போதுமே ட்ராவலில் தான் இருக்கிறார். அப்படி அவர் பயணப்பட்டு வெவ்வேறு இடங்களுக்கு போய் சுவிசேஷம் சொல்லி கொண்டு வர்றாரு. அதுக்கு பிறகு பவுலுக்கு ஒரு ரிப்போர்ட் வருது கொரிந்து சபையை பற்றி. கொரிந்து சபையினுடைய வாழ்க்கை பாவம் மறுபடியும் அவங்க வாழ்க்கைக்குள்ளே வருது. என்னென்னா, முதல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் இருக்கு இல்லைங்களா, அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பவுல் கண்டித்து எழுதுறாரு கொரிந்து சபையை. என்ன கண்டித்து எழுதுறாருன்னு சொன்னால், அவங்களுக்குள்ள வேற்றுமைகள் இருக்குது. என்ன ஆயிடுச்சு, சபைக்குள்ளார கொஞ்சம் பேர் பவுலை சேர்ந்தவங்கன்னு ஒரு குரூப்பு பிரிஞ்சிட்டாங்க, கொஞ்சம் பேர் அப்பல்லோவை சேர்ந்தவங்கன்னு பிரிஞ்சிட்டாங்க. இதை கண்டிக்கிறார். நீங்கள் எப்படி நீங்கள் அப்படி சொல்ல முடியும்? பவுலா உங்களுக்காக ஞானஸ்தானம் வாங்கினா, அப்பல்லோவா உங்களுக்காக இதை செஞ்சால், எல்லாவற்றையும் செய்தவர் தேவன் இல்லையா அப்படின்னு சொல்லி அதை சொல்கிறார். அதே மாதிரி சபைக்குள்ளே விபச்சாரம் வந்து விடுகிறது, அதை கண்டித்து எழுதுறாரு. எப்படி நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு விபச்சார பாவத்தில் இருக்கிற ஒருத்தனை சபையில் வச்சுக்கிட்டு நீங்கள் இருமாப்பா எப்படி இருப்பீங்க, அவனை சபையை விட்டு முதல்ல வெளியில் தள்ளுங்க அப்படிங்கிறாரு. அதே மாதிரி இன்னும் இந்த பார்த்திங்கன்னா பொருளாசை மற்ற காரியங்களை பூரா கடிந்து கொண்டு அந்த கடிதத்தில் எழுதுறாரு. இப்படி அவர் ரிவ்யூ பண்ணி எழுதின அந்த கடிதத்தை முன்பு அவர் அனுப்பிட்டார். இப்போ கொரிந்து சபை அந்த கடிதத்தை வாசிச்சுட்டு அதை எப்படி எடுத்துக்கொண்டாங்கன்னு பவுலுக்கு தெரியாது. அதை பற்றி தெரிந்து கொண்டு வருவதற்கு தான் தீத்துவை அனுப்பி வைக்கிறார். இப்போ தீத்து போய் இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க எப்படிப்பட்ட ஒரு மாறுதல் அவங்க மத்தியில் வந்திருக்குங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டுட்டு அதை பவுலுக்கு அறிவிக்கும்போது பவுல் சொல்கிறாரு, அவன் வர்ற வரைக்கும் அவர் பாருங்க சொல்கிறாரு, எனக்கு மக்கெதோனியா நாட்டில் நான் வந்தேன், அப்போ என்னுடைய சரீரத்தில் இளைப்பாறுதல் இல்லை, எல்லா பக்கத்துலேயும் உபத்திரவப்பட்டேன், புறம்பே போராட்டங்களும் உள்ளுக்குள்ளே பயமும் இருந்துச்சுங்கிறார். ஸோ நம்ம பார்க்குறோம், மாசிதோனியால் நம்ம பிலிப்பாய் பட்டணம் மற்ற பகுதிகளுக்கெல்லாம் போகும்போது சிவியர் பெர்சிக்யூஷன் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்குது. தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக சாத்தான் பண்ணின காரியங்கள் இதெல்லாம் வெளியில் நடக்கிற போராட்டம். அதை விட உள்ள பயம் இருந்ததுங்கிறார். எதுக்காக? தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த செய்திக்கு அவர் என்றைக்குமே பவுல் பயந்தது கிடையாது. ஆனால் கொரிந்து சபை கர்த்தருக்குள்ளே இவர் கடிந்து கொண்டு கடிதம் எழுதினார் இல்லையா, அதை அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது விஷயத்துல தான் பவுல் ரொம்ப நெருக்கப்படுறார். ஏன்னா அவ்வளவு கடிந்து எழுதியிருக்கிறார். அந்த கடிந்து எழுதின கடிதத்தை பார்த்துட்டு ஒருவேளை அவங்க மனம் உடைஞ்சு வேற மாதிரி போயிடுவாங்களோ, பழையபடியே போயிடுவாங்களோ, அல்லது சீர்திருத்தப்பட்டு கிறிஸ்துவுக்குள்ளாக வந்துருவாங்களா என்னன்னு தெரியலையே. ஏன்னா நான் எழுதின விஷயம் கண்டித்து நான் எழுதியிருக்கேன். அதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு துக்கம் உண்டாயிருக்கும். அந்த துக்கம் மனம் திரும்புதலுக்கு எதுவாக அவங்களுக்குள்ள வந்துச்சா அல்லது அவங்க வழி விலகி போயிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய நெருக்கத்தில் பவுல் இருக்கிறார். அப்போது தீத்து வந்து சொல்கிறாரு, இல்லை இல்லை அப்படி இல்லை, அவங்க கிறிஸ்துவுக்குள்ளே இப்போ வைராக்கியமாக இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்ன உடனேயே பவுல் ஆறுதல் அடைகிறார். அதை சொல்கிறா பாருங்க, 7ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, அவன் வந்ததினாலே மாத்திரம் அல்ல, உங்கள் வாஞ்சையையும் உங்கள் துக்கிப்பையும் என்னை பற்றி உங்களுக்கு உண்டான பக்தி வைராக்கியத்தையும் அவன் கண்டு உங்களால் அடைந்த ஆறுதலை தெரியப்படுத்தினதினாலும் நானும் ஆறுதல் அடைந்து அதிகமாய் சந்தோஷப்பட்டேன். அப்போது இதுதான் ஆவிக்குரிய சந்தோஷம் உங்களுக்கும் எனக்கும். என்னன்னா, நீங்களும் நானும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் சோர்வுகள் வரும். ஏதாவது ஒரு காரியத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உலகத்தாரோடு கலந்து உலகத்துக்கு ஏற்ற ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்குள்ளே யாராவது ஒருத்தர் போய்விட முடியும். அப்படி போகும்போது ஆவிக்குரிய ஒருத்தர்களாகிய நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் சீர் பொருந்தி அவர்களை வந்து புத்தி சொல்லி சீர்திருத்தி நம்ம கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து சொல்லி ஒருத்தரை ஒருத்தர் நம்ம கரெக்ட் பண்ண வேண்டும். அப்படி கரெக்ட் பண்ணும்போது என்ன உண்டாகும்? மிகுந்த ஒரு சந்தோஷம். ஏன்னா ஆவிக்குரிய ஒரு துக்கம் வந்து நல்லதாக இருக்குது. 8ஆம் வசனம், ஆதலால் நான் நிருபத்தினாலே உங்களை துக்கப்படுத்தி இருந்தும் அந்த நிருபம் கொஞ்ச பொழுதாகிலும் உங்களை துக்கப்படுத்தினதென்று கண்டு நான் மனஸ்தாபப்பட்டிருந்தும் இப்பொழுது மனஸ்தாபப்படுகிறதில்லை, இப்பொழுது சந்தோஷப்படுகிறேன். நீங்கள் துக்கப்பட்டதற்காக அல்ல, மனம் திரும்புவதற்கு ஏதுவாக துக்கப்பட்டதற்காகவே சந்தோஷப்படுகிறேன். நீங்கள் ஒன்றிலும் எங்களால் நஷ்டப்படாதபடிக்கு தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்தீர்களே. பார்த்தீங்களா? ஸோ சொல்கிறார், எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உங்களுக்கு உண்டான துக்கம் லௌகீக துக்கம் இல்லை, மனம் திரும்புதலுக்கு ஏதுவான துக்கம். அதனால் நீங்கள் நஷ்டப்படலை, ஆனால் தேவனுக்குள்ளே இன்னும் பலப்பட்டிருக்கிறீங்க. 10ஆம் வசனம், தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது.
பாருங்கள், நீங்கள் தேவனுக்கேற்ற துக்கமடைந்ததுண்டே, அது உங்களிடத்தில் எவ்வளவு ஜாக்கிரதையையும் குற்றந்தீர எவ்வளவு நியாயம் சொல்லுதலையும் எவ்வளவு வெறுப்பையும் எவ்வளவு பயத்தையும் எவ்வளவு ஆவலையும் எவ்வளவு பக்தி வைராக்கியத்தையும் எவ்வளவு கண்டிப்பையும் உண்டாக்கிற்று. இந்த காரியத்திலே நீங்கள் எல்லா விதத்திலும் உங்களை சுத்தவான்கள் என்று விளங்க பண்ணினீர்கள். ஆமேன். அப்போ ஒரு உண்மையான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது நான் விழாமலேயே பரிசுத்தவானாய் வாழ்வேன் என்பது அல்ல. விழுதல் வரலாம். ஏன்னா நம்ம இந்த பூமியில் தான் இருக்கிறோம். ஏன்னா முதல் நிருபத்தில் எழுதும்போதே பவுல் சொல்கிறாரு, நம்ம இப்படிப்பட்ட உலகத்தை நீங்கி போக வேண்டும் என்று சொல்லி நம்ம தேவனிடத்தில் ஜெபிக்கலை. காரணம் என்ன? நம்ம மாம்சத்தில் இருக்கிற மட்டும் இந்த பூமியில் தான் ஜீவிக்கிறோம். அப்போ பலவிதமான சர்க்கம்ஸ்டன்சஸ் நம்ம வாழ்க்கையில் வரும். போராட்டங்கள், சோர்வுகள், மற்ற விஷயங்கள் வரும்போது நம்ம வழி விலக வாய்ப்புண்டு. அப்படி போகக்கூடிய நேரங்களில் தேவனுக்கேற்ற துக்கம் நம்மை மீண்டும் கர்த்தருக்குள்ளாக மனம் திரும்புதலுக்குள்ளே நடத்தி மறுபடியும் நம்ம ரட்சிப்புக்குள்ளே தொடர்ந்து நம்மளை கர்த்தர் நடத்தி கொண்டே போகிறார். இப்படிப்பட்ட ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில் இருக்குது. அதில் எதெல்லாம் கொண்டு வருது பாருங்கள். இந்த தேவனுக்கேற்ற துக்கம் நம்ம அடையும் போதெல்லாம் நமக்குள்ளே வரக்கூடிய விஷயங்களை பூரா எழுதுறாரு. ஒன்று, வெறுப்பை கொண்டு வருது. என்ன? என்னையே நான் வெறுக்கிறேன், எப்படி நான் இப்படிப்பட்ட காரியத்தை செய்தேன் என்று. ஒரு பயத்தை கொண்டு வருது. என்ன? நம்ம தேவனை பற்றி அறிகிறோம். முன்பு தேவனை அறியாதவர்களாக இருந்தோம். இப்போ நம்ம தெரிகிறோம், தேவனிடத்தில் ஒவ்வொரு காரியத்துக்கும் நம்ம கணக்கு கொடுக்கணும். அப்போ நமக்குள்ள ஒரு பயம் உண்டாகுது. நம்ம கர்த்தரை எப்படி ஃபேஸ் பண்ணுவோம்? அடுத்தது ஒரு ஆவல், நான் வந்து அறிந்து கொள்ள வேண்டும் கர்த்தரிடத்துலேருந்து இன்னும். அப்புறம் ஒரு பக்தி வைராக்கியம், இது எல்லாமே, அப்புறம் கண்டிப்பு, இது எல்லாமே இந்த தேவனுக்கேற்ற துக்கத்தில் தான் வருது. அதே நேரத்தில் உலகத்துக்கு அடுத்த துக்கம் மரணத்துக்கு தான் கொண்டு போகுதுங்கிறார். இப்போ பாருங்களேன், நம்ம கர்த்தருடையவர்களாக இருக்கும்போது உலகத்துக்கு அடுத்த துக்கத்துக்குள்ளே போகிறதுக்கு கர்த்தர் நம்மை விடுவதில்லை. நம்ம எப்பேற்பட்ட ஒரு துக்கம், ஒரு பிரிவு, ஒரு இழந்து போன ஒரு காரியம் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் நமக்கு ஆறுதல் செய்கிறவராக இருக்கிறாரு. நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ எதற்கும் கவலைப்படாதன்னு சொல்லி நம்மளை ஆறுதல் படுத்துகிறாரு. நம்மளை துக்கமடைய அவர் விடுறதில்லை. உலகத்துக்கு அடுத்த எல்லா காரியத்தையும் அவர் ஏற்றுக்கொள்கிறார், நம்ம கூட இருந்து நடத்துகிறார். அதே நேரத்தில் நம்ம இந்த ஆவிக்குரிய துக்கத்தை அவ்வப்போது எப்பெல்லாம் நமக்கு வழி விலகிறோங்கிற எண்ணம் வருதோ அப்பெல்லாம் துக்கத்தோடு தேவ சமூகத்துக்கு வந்து நம்மளுடைய இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி மனம் திரும்பி ஜெபம் பண்ணும் பொழுது மீண்டும் தேவ அன்பு நம்மை ஆட்கொள்ளுகிறது. என்னுடைய நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அதுதான். மெனி டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா personally whenever I feel disconnected, ஏதாவது ஒரு காரியத்தை வந்து நான் அநீதியாய் செய்தேன், இது வந்து தேவனுக்கு சித்தமில்லாத ஒரு காரியத்தை செய்தேன் என்று சொன்னால், எப்பெல்லாம் துக்கப்பட்டு ஜெபித்திருக்கிறேனோ அப்போல்லாம் வந்து அதிகமாக ஆவியானவருடைய பிரசன்னத்தை உணர முடியும். ஒரு ரெனுவல், ஒரு ரிஜாய்சிங், ஆவிக்குள்ள ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் வந்து உண்டாகும். அதிகமாக அவருடைய சத்தத்தை கேட்க முடியும். இந்த மாதிரியான காரியங்கள். ஸோ ஆகையினால இப்படிப்பட்ட துக்கம் நமக்குள்ளே இருக்குதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஏன்னா நம்ம வழி விலகிட்டு அதே மாதிரி கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆவிக்குரிய வகையில் ஒரு பெரிய ஒரு தேக்க நிலை வந்துடும். ஜெபம் பண்ண முடியாது, நம்மளால் வசனம் வாசிக்க முடியாது, வசனம் வாசித்தாலும் ஒரு கனெக்ஷனும் அங்கே தெரியாது. ஒரு மாதிரியான ஒரு காரியத்துக்குள்ளே போகிறோம்னா அப்போ ஏதோ ஒரு காரியத்தில் நான் பின்னடைந்திருக்கிறேனா என்று பரிசோதித்து பார்க்க முடியும். அதுக்கு இந்த கடிதம் நம்மளை உற்சாகப்படுத்துது. அதான் சொல்கிறாரு 12, ஆதலால் நான் உங்களுக்கு அப்படி எழுதியிருந்தும் அநியாயம் செய்ததும் இல்லை, அநியாயம் செய்யப்பட்டது நிமித்தமும் அல்ல, தேவனுக்கு முன்பாக உங்களை குறித்து இது நிமித்தம் என்று சொல்லி சொல்கிறார். இப்படி இருக்க உங்களுக்கு புகழ்ச்சியாய் நான் அவனுடனே சொன்ன யாதொன்றை குறித்தும் வெட்கப்பட மாட்டேன். நாங்கள் சகலத்தையும் உங்களுக்கு சத்தியமாய் சொன்னது போல தீத்துவுடனே நாங்கள் உங்களுக்கு புகழ்ச்சியாக சொன்னதும் சத்தியமாய் விளங்கிற்றே. மேலும் நீங்கள் எல்லோரும் கட்டளைக்கு அமைந்து பயத்தோடும் நடுக்கத்தோடும் தன்னை ஏற்றுக்கொண்டதை அவன் நினைக்கையில் அவனுடைய உள்ளம் உங்களை குறித்து அதிக அன்பாயிருக்கிறது. ஆகையால் எல்லா விதத்திலும் உங்களை குறித்து எனக்கு திட நம்பிக்கை உண்டாயிருக்கிறது என்று சந்தோஷப்படுகிறேன். ஆமேன்.